அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. வெத்தலைப்பாக்கு சுண்ணாம்பு நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் அது என்ன ஆகும்னா, செரிமானமாகாத அந்த கழிவு நம்ம உடம்புக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிக்கிட்டே இருந்து கடைசியாக அது போய் செட்டில் ஆகிற பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம போட்டி இல்லாமல் நம்ம அந்த பாலை எடுத்துக்கிறப்ப என்ன நேரடியாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேசனோஜென்னுங்கிற இந்த மூலப்பொருள் குடலால் முழுமையாக செரிமானம் பண்ண முடியாது. இடுப்பு வலி, மூட்டு வலி, யாரெல்லாம் டீ காஃபி குடிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இடுப்பு வலி, மூட்டு வலி சார்ந்த சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். காற்று கெட்டு போச்சு, எல்லாமே கெட்டு போச்சுங்கிறப்ப நுரையீரல் ஆட்டோமேட்டிக்காக கெட்டு போச்சு.
யோகம் பிளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹீலர் சத்யவியல் சாரோட இருக்கோம். அவர்கிட்ட நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுக்கு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் சார்.
Very good, very good.
இந்த சின்னவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது சார். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த சளி சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. அதுக்கான தீர்வு என்னங்க சார்?
நுரையீரல் சார்ந்த சிக்கல்களுக்கு அடிப்படையான முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விஷயம் சொல்லலாம். ஒன்று உணவு, ரெண்டாவது வந்து சுற்றுப்புற சூழல், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மனசு. இப்போது குழந்தைங்களுக்கு வந்து ஏன் அதிகமாக சளி காய்ச்சல் வருது அப்படின்னா, சளி வருவதற்கான முக்கியமான காரணமே வந்து அதிகப்படியான இன்றைக்கி எல்லாருமே குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்கணும் பால் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நவீன மருத்துவமே என்ன சொல்லுது, பால் கொடுக்க வேணாம்னு தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த பாலை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான அறிவியல் காரணம் சொல்லிடுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு மாடு கன்றுக்குட்டி போடுதுன்னா அந்த அந்த பாலை செரிக்கிறதுக்கான முழுமையான ஆற்றல் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கிட்ட தான் இருக்கும். ஒரு குதிரை குட்டி போட்டாலும் சரி, இல்லை ஒரு சிங்கம் குட்டி போட்டாலும் சரி, ஒரு புலி குட்டி போட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தாய்ப்பால் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே செரிக்கக்கூடிய ஆற்றல் அந்த குட்டிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போது இதே மாதிரி தான் வந்து மனிதனுக்கும், மனிதன் ஒரு குழந்தைய, ஒரு பெண் ஒரு குழந்தைய பெக்கிறாங்க அப்படின்னா, அது அந்த பெண் இருக்கக்கூடிய தாய்ப்பால் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செரிக்கக்கூடிய ஆற்றல் அந்த குழந்தைகிட்ட மட்டும்தான் இருக்கும். அப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தாய்ப்பால்லையுமே ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருள் இருக்குது. அதுக்கு பேர் வந்து கேசினோஜன். நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம், கேசினோஜன். இந்த கேசினோஜன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மாடு கன்றுக்குட்டி போடுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பால் வந்து முழுமையான செரிக்கக்கூடிய ஆற்றல் அந்த கன்றுக்குட்டி மட்டும்தான் இருக்குது. இப்போ மாடு கன்றுக்குட்டி இல்லாமல் நம்ம அந்த பாலை எடுத்துக்கிறப்ப என்ன நேரடியாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேசினோஜனுங்கிற இந்த மூலப்பொருள் குடலால் முழுமையாக செரிமானம் பண்ண முடியாது. அது என்ன ஆகும்னா, செரிமானமாகாத அந்த கழிவு நம்ம உடம்புக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிக்கிட்டே இருந்து கடைசியாக அது போய் செட்டில் ஆகிற பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நுரையீரலில் தான் போய் அதை வந்து செட்டில் ஆகுது. அது நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, சளியாக மாறி வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், மோர் பக்கெட் எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டில் வந்து விற்பனை பண்ணுறதுக்கு மோர் பக்கெட் எடுத்துகிட்டு வருவாங்க. வெண்ணெயை விற்பாங்க, நெய்யை விற்பாங்க, பாலை நேரடியாக விற்க மாட்டாங்க. ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கேஷ்னோஜனை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி பாலை சூடு பண்ணி அதில் தயிராக மாற்றி அதில் வந்து காலையில் சிலுப்பி வெண்ணெய் எடுத்து மோரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக மாற்றிருக்காங்க. இப்படி வெண்ணெயாகவும் மோராகவும் பிரியும் போது இந்த கேஸ்னோஜென்னுங்கிற மூலப்பொருள் வந்து உடஞ்சிருது. உடைகிறதுனால ரொம்ப எளிமையாக என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடலுக்கு ஏற்ற உணவுப் பொருளாக மாறிடுது. ஸோ அதனால தான் வந்து மோரை பெருக்கி நெய்யை உருக்கின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நெய்யை உருக்கி குழந்தைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நுரையீரல் சார்ந்த சிக்கல்கள் வராது. இதே நீங்கள் வந்து பாலாக கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நுரையீரல் சார்ந்த சிக்கல் இருக்கும். இதுவே வயசில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா இடுப்பு வலி, மூட்டு வலி, யாரெல்லாம் டீ காஃபி குடிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இடுப்பு வலி, மூட்டு வலி சார்ந்த சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். நீ நல்லா பாருங்கள், பாலை குடித்தா கால்சியம் சத்தும்பாங்க. ஆனால் அந்த பாலை கறக்கிற பால்காரரே கை கால் வலி இடுப்பு வலியோட தான் உட்காந்து பால் கறந்துட்டு இருப்பார்.
ஓகே சார், இப்போது ஜென்ரலாக சொன்னீங்க. ஓகே, நுரையீரல் இதே மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது, உபாதைகள் நிறையா வருது, அதுக்கெல்லாம் ரீசன் என்ன சார்?
நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னேன், மனம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு. எண்ணம் போல் தான் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கும். யார் எல்லாமே கடந்த கால நினைவுகளை, நடந்து முடிந்த துக்கமான சம்பவத்தை திரும்ப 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 மனசுக்குள்ளே அதையே போட்டு போட்டு நினச்சிக்கிட்டு இருந்து அதை நினைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை நினச்சி கோவப்படுறது, அதை நினச்சி வருத்தப்படுறது, வெறுப்படைகிறது, ஏன்னா அந்த அந்த விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அதையே உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த கோபத்தை உள்ளடக்கி வைக்கிறது, அது சம்மந்தமாக நினச்சிக்கிட்டு இருந்தே பயத்தை அதிகமாக உணர்வுகளை அதிகப்படுத்திக்கிறது. ஸோ இந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் சார்ந்த சிக்கல்களால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நுரையீரலில் அதிகமாக சளி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். கபம் சொல்லக்கூடிய அந்த சளி வந்து அளவுக்கு அதிகமாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறதுனால நுரையீரல் சார்ந்த சிக்கல்கள் அதிகமாக இருக்குது. இப்போ யாராவது பார்த்தீங்கன்னா நுரையீரல் கெட்டு போச்சு, இவங்க நுரையீரலில் பிரச்சனை வந்துருச்சு, இவங்களால ப்ரீத்திங்கே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, நுரையீரல் கெட்டு போச்சு, இவங்களுக்கு நுரையீரலே அழுகி போகிற அளவு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, நுரையீரலே புற்றுநோய் வர அளவுக்கு வந்துருச்சு அப்படிம்பாங்க. இவர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான மன இறுக்கத்தால் அவஸ்திப்படுறவங்க தான். ஸோ அந்த மன இறுக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது, ஒரு நல்ல இயற்கை மருத்துவர்கிட்ட கவுன்சிலிங் எடுக்கலாம், ஒரு நல்ல மலர் மருத்துவர்கிட்ட கவுன்சிலிங் எடுக்கலாம், ஒரு நல்ல அக்குபஞ்சர் மருத்துவர்கிட்ட நீங்கள் கவுன்சிலிங் எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து எளிமையான மருத்துவம். அதாவது மருந்து கால் பாதி, மனம் முக்கால் பாதிம்பாங்க. அப்போ மனசு சரியானாலே எங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஸோ இதுதான் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச வகையில் என்னுடைய சிற்றறிவுக்கு உட்பட்டது. மனம் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அடுத்தது சுற்றுப்புற சூழல். இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கெட்டு போச்சு, காற்று கெட்டு போச்சு, எல்லாமே கெட்டு போச்சுங்கிறப்ப நுரையீரல் ஆட்டோமேட்டிக்காக கெட்டு போச்சு, அவ்வளோதான்.
Super sir. Okay sir, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உணவு ஒரு காரணம்னு சொன்னீங்க, அது என்னென்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் சார்?
என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறப்ப நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி குடிக்கிறது பெட்டர். நுரையீரல் சார்ந்த சிக்கல் இருக்கிறவங்க அந்த காலையில் நைட்டும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டு மதியம் சீரக சம்பா அரிசியில் சாப்பாடாவோ இல்லை இதை எடுத்துட்டா ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சளியை உருவாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்னு சில இருக்குது.
Okay sir.
இப்போ இந்த நுரையீரல் சார்ந்த சிக்கல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீர் காய்கறிகள் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் குளிர்ச்சியை கொடுக்கறது.
Okay
so அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த காய்கறிகளை எடுத்துக்கிறது ஓகே. நம்ம வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஸோ ஒரு சில காய்கறிகள் இயல்பாகவே இயற்கையாகவே சில உடம்புகளுக்கு ஒத்து வராது. ஸோ நீர் காய்கறிகளை விட்டுட்டு எந்த காய்கறிகள் நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குதோ அதை மாதிரி எடுத்துக்கிறது பெட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் உணவுகளை கம்பல்சரி நிறுத்தி ஆகணும். பால், டீ, காஃபி, தயிர் இதெல்லாத்தையும் நிப்பாட்டி ஆகணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசை டிஃபன் ஐட்டம்ஸ் ஆகாது. நீங்கள் நல்லா பாருங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா சமூகத்துலேயும் எல்லாத்துக்கிட்டையுமே டிஃபன் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இட்லி தோசை இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இந்த இட்லி தோசை நல்லது அப்படின்னா ஏன் அவங்க உடம்புக்குள்ளே உடல் உபாதை வருது? வரக்கூடாது தானே.
கண்டிப்பாக.
அதே மாதிரி பருப்பு ஐட்டங்கள் எதுவுமே வேண்டாம். துவரம் பருப்பு, மொச்சை, அவரை சுண்டல் எதுவுமே வேண்டாம். நிறைய காய்கறி பொரியல் நிறைய சாப்பிட சொல்லுங்கள்.
Okay sir.
சாப்பாடு இவ்வளோ அளவு இப்போ ஒரு உணவு பழக்கத்தை மாற்றுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். சாப்பாடு அளவுக்கு பொரியல் இருக்கணும், பொரியல் அளவுக்கு சாப்பாடு இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான உணவு விஷயங்கள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் ரசம் எடுத்துக்கிறது பெட்டர், இல்லாட்டா தக்காளி ரசம் எடுத்துக்கிறது பெட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆச்சுன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6-7 மணிக்குள்ளே உணவு சாப்பிட்டு 7 மணிக்கு மேலே இந்த உடலுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். இந்த உடம்புல கூடிய எல்லா விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக உடம்பே சரி செஞ்சுக்கும்.
Okay okay sir. Okay sir, இதுக்கான தீர்வு என்ன இருக்குங்க சார்?
தீர்வுகள் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு மருத்துவமாக எடுத்துக்கிறது இன்னும் பெட்டர். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவம் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலர் மருத்துவம் எடுத்துக்கலாம். இயற்கை உணவுகள் சார்ந்த மருத்துவம் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் கன்சல்டிங் எடுத்துக்கிறது பெட்டர். அது மட்டும் இல்லாமல் சித்த மருந்துகள்னு நீங்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஆடாதோட மணப்பாகுன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நம்ம சித்தா கிளினிக்ஸில் கூட கிடைக்கும். இப்போ யாரெல்லாம் அதிகமாக இரும்பிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஆடாதோட மணப்பாகு வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த இருமல் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த நுரையீரல் சார்ந்த சிக்கல் இருக்கிறவங்களுக்கு உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். இந்த சூடு அதிகமாக இருக்கிறவங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குளிர்ச்சியாக தரக்கூடிய இந்த மாதுளம்பழமோ இல்லை மற்ற பழ வகைகளோ எடுத்துக்கவே கூடாது. பெட்டர் என்னன்னா அவங்க வெண்ணெய் நேரடியாக சாப்பிடலாம். சுத்தமான வெண்ணெயாக இருக்கணும். வெண்ணெய் நேரடியாக ஒரு அரை ஸ்பூன் வெண்ணெய் சாப்பிட்றது, நெய் எடுத்துக்கிறது, உணவில் வந்து நெய்யை உருக்கி எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுத்த மோரை நேரடியாக குடிக்கிறது, இது எல்லாமே அவங்க உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை படிப்படியாக குறைக்கும். நுரையீரலோட உபாதைகள் பொறுத்து தான் நம்ம பழம் எடுக்கிறதா பழம் எடுக்கக்கூடாதானுங்கிறது முடிவுக்கு வரணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய கீரைகள் எடுத்துக்கிறது. குறிப்பாக வந்து வாரத்துக்கு இருமுறையாவது குப்பைமேனி கஷாயம் வந்து காலைல வெறும் வயிற்றுலேயே குடிக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, 10 தலை குப்பைமேனி எடுத்துக்கிட்டு 10 மிளகு எடுத்து தட்டி போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடித்து லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கபத்தோட அளவு வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். இதெல்லாம் விட நம்ம முன்னோர்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக ஒரு விஷயத்தை கையில் வச்சுருந்தார். என்னங்கன்னா 3 வேளையும் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் வச்சுருந்தாங்க. வெத்தலை ஏன் நீங்கள் வந்து சளி பிடிச்சா வெத்தலை கஷாயம் வச்சு குடிக்கிறோம்?
கபத்தை குறைக்குது தானே. சுண்ணாம்பு என்ன பண்ணுது? உடம்புல கால்சியம் சத்தை அதிகப்படுத்தும். அடுத்தது பாக்கு என்ன பண்ணும்? பித்தத்தை குறைக்கும். அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு செரிமான பிரச்சனையாகட்டும், சளி சார்ந்த பிரச்சனையாகட்டும், எலும்பு சார்ந்த பிரச்சனையாகட்டும் எல்லாமே சரியாகும். வெத்தலை பாக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 2 வேளை, அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது போட்டீங்க அப்படின்னா, சுண்ணாம்பு கம்மியாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய் சவக்காது, பல்லு இதாகாது. அதனால் சுண்ணாம்பு கம்மியாக வச்சு கூட போட்டுக்கங்க. உங்களுடைய உடம்பு டேஸ்ட்டு சொல்லும், எனக்கு சுண்ணாம்பு அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறவங்களுக்கு சுண்ணாம்பு அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு. நான் டெய்லியும் போட்டுட்ருக்கேன். ஒரு நாளைக்கு 2 வேளை நான் வெத்தலை பாக்கு போடுறேன்.
Super sir. Okay sir, super sir. ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. நுரையீரலில் பிரச்சனை வந்துட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணால் சரியாகும்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார். எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நுரையீரல் பற்றி சார் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னாங்க, நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டு இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.